டேய், அவர் என்ன கேக்குறாரு, நீ என்ன பதில் சொன்னீங்க?
நான் பெரிய புள்ள.
பெரிய புள்ளன்னு சொல்லு.
என் பாயில போ, இது வாயில போ.
அதாவது வாயில பூரல.
போறல போறல. இவன் வந்து நடுப்புள்ள, இது நடுப்புள்ள.
ராஜவாதி எப்படி கேட்டா?
அல்லா விடும்.
கோவிந்தா கோவிந்தா, வட்டகா மலையானே, வட்டகா மலையானே,
சின்ன புள்ள தகுதி பண்றா.
ஜடிச மலர்றா, ஜடிச மலர்றா, வெங்கட்டா ரமட்டா, வெங்கட்டா ரமட்டா,
ஓய் டேய் வெங்கடாரம்டா வெட்ட, டேய் வெங்கடாரம்டா வெட்டடா.
அவன பேசுற நீ.
வட்டகா ரமட்டா, வட்டகா ரமட்டா,
ஓ வெண்டகாரமனா வெட்டடா ரமணான்றா.
வடக மலையானே.
ஜடிசி மணல்றா, ஜடிசி மணல்றா,
கல்ச்ச பண்ணலாம்,
ஏடு கொண்டு வாடா, ஏடு கொண்டு வாடா,
கல்ச்ச பண்ணலாம்.
ஆனா வாய் திக்குவாயே.
ஏடு கொண்டு வாடா, ஏடு கொண்டு வாடா,
வாயா கொடுக்கல.
அது ஆமாமா, அது
ஏடு கொண்டு வாடா, ஏடு கொண்டு வாடா.
ஏழு கொண்டல், ஏழு கொண்டல வாடா.
எப்படி குணம் போதோ அப்படி பண்ணும்.
எங்கிட்ட இருக்கியாயோ?
அட வட்டக்கா மலையானே, வட்டக்கா மலையானே,
வடக மலையான. ஆமா,
ஏய்,
வடக மலையானே, வடக மலையானே.
வடக்க மலையானே, வடக்க மலையானே.
இரு, இத கேளு.
எப்படி பேசணும்?
இதுயா? இது எங்க என்ன
இது இது எப்படி?
அது என்ன தெரியுமா?
பேச?
அது என்ன தெரியுமா வேண்டியது? என்னாலும் நம்மளுக்கு
இந்த வண்டி எங்க எதுவுமே விட்டுக்கிறான திருடனுக்கு போந்தவன்.
ஏய், என்னாலும் நம்மளுக்கு ஒண்ணு ஒண்ணு கடவுளே அந்த ஆண்டவன் பாதுகாத்துக்கிட்டே இருந்தா பகவானே, வேற ஒரு குறை இல்லை.
நோனே குமாரண்ணா, எப்படி இந்த வண்டி கொஞ்சம் மறைச்சுக்கிறான இருக்கு திருடனுக்கு போந்தவன்?
டேய், நானும் சொல்ல சொல்ல வண்டி மாதிரி ஓடி போச்சு.
கோவிந்தா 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 கோவிந்தா,
இல்ல ஒருவேளை அடமானம் வச்சானுங்கண்ணா.
இல்ல இல்ல இல்ல, வண்டி ஒரு செட்டில் போய் சேர்த்து
ஆ
திருப்பதிக்கு போய் வந்த கோவிந்தா,
போங்க.
ஆ
பாட்டு பாடியே பாடியே பேசி
பேசுறீங்களா பாட்டு பாடுறீங்களா?
திருப்பதிக்கு போய் வர கோவிந்தா கோவிந்தா
ஓ ஆ
கோவிந்தா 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 கோவிந்தா
அந்த பேர்
கோவிந்தா. கோவிந்தா
ஏன் அதெல்லாம் கூட்டமானு கேளு. அடுத்த வருஷத்து என்னோடு கேட்டுக்கா.
இப்ப நான் எதுக்கு இந்த பாட்டு பாடணும் தெரியுமா? நான் எதுக்கு பாட்டு பாடணும் தெரியுமா? என் குடும்பத்திலே 10 வருஷம் பராத்து இருக்குது. என் பொண்டாட்டி பெராட்டிக்கிறது இன்னும் அந்த ஆண்டம் கோயிலுக்கு போக முடியல.
இன்னும் போக முடியல.
நான் அந்த ஆண்டவனே இங்கே வர ஆண்டவனை கும்பிட்டாலும் சரி.
நீயா என்ன குறை உனக்கு?
ஆமாம், என் குடும்பத்திலே அந்த குறைய சொன்னா சிரிப்பாங்க எல்லாரும்.
இதை சொல்லித்தான் குறை.
குடிக்காத விட்டுட்டா குடும்பத்தால என் ஆண்டவன் கோயிலுக்கு வரணும் என் பொண்டாட்டி பெறாத்தினாலாம். இன்னும் 11 15 வச்சாச்சு.
சாமி, நீ 7 ஊரு எல்லையை சுத்தி இப்ப எங்க போறீங்க?
மாமா இவர் நிலைமை சொல்லு மாமா.
அதுதான் வந்து ஒரு என் நிலைமை உண்மையான நிலைமை இந்த ஆண்டவனை சொல்லிட்டேன்.
ரைட்டு.
சொல்லிட்டியா? ஆனா என் குடும்பம் என்னன்னு கேளு.
வாங்க.
இந்த புள்ளைங்க பூரா என்னன்னு வேண்டிக்குது. அடுத்த வருஷம் இந்த ஊருக்கு நாடகத்துக்கு வரங்காட்டி மூணாவது கல்யாணம் பண்ணினா சொல்லுண்டா.
தாய்.
இல்லை ஜெய் சொல்ல
கோவிந்தா கோவிந்தா.
என் புள்ளைங்க பூரா என்னன்னு?
என் குறையும் நான் ஆண்டவன் சொல்லிட்டேன், உன் குறையும் நான் சொல்றேன்.
ஆ ஆ
திருப்பதிக்கு போய் வந்த கோவிந்தா.
ஏய், ஏன்னா மூணாவது கல்யாணம் பண்ணிட்டான்.
ஆ ஆ
இந்த புள்ளைங்க பூரா பேர் என்னன்னு வேடிக்கிறானுங்க.
ஆ
எங்க அப்பா எப்ப மூணாவது கல்யாணம் பண்றானோ அப்ப நான் போய் திருப்பதி போய் வந்துடுறேன்.
ஆ
திருடனுக்கு போன பெரிய பையன்.
பண்ணிக்கிட்ட ஒரு
இவனா
இவன் தான்.
கல்யாணத்துக்கே முடியல, மூணாவது கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுறது?
ரைட்டு. சரி, அப்போ ஒன்று மேலே குறை, ஒன்றுனா குறை,
உனக்கு குறையப்பா?
மச மசன்னு ஆ ஊமியா அப்படியா?
இவன் புள்ள கொஞ்சம் ஊமைப்பா. ஏய், இவன் கேளா.
என்ன
டக்கு டக்குன்னு முடியும்.
ஊம்பியா ஊம்பியா?
ஊமியா? உன் புள்ள ஊமியா?
ஏய், என் புள்ள ஊம்பிடாத. உங்க அம்மா கூழ் செட்டியா?
ஆ அப்படியா?
ஏய் சொல்றா, எதனா வாய்த்து
அதை தான் கேட்குறேன்.
அது ஊமா. கோயிலுக்கு போறேன்.
என்ன ஊர் கோயிலுக்கு போகிற? திருப்பதிக்கு போகிற?
ஆண்டவன் கோயிலுக்கு
ஆண்ட கோயிலுக்கு
மொட்டை அடிக்க போன்றா. டேய், மொட்டை அடிக்க போன்றா.
மொட்டை அடிக்க போகிற திருப்பதி. உன்
மாமா போ. ஜெகனி மாமா, நான் ஒன்னே ஒன்று கலாச்சிக்கிட்டா ஆண்டவன்டா. எங்க மாமா 3 வேஷம் விட்டாரு, ஒரு வேஷமாவது அடுத்த முறை கட்ட சொல்லி இந்த ஆண்டவன் கும்பிடு.
ஏய் என் பெரிய புள்ள என்னன்றா அவனா?
என்னன்றான்?
அடுத்த வருஷமாவது ஒரு வேஷமாவது கட்டணும் மாமா.
ஆஹா, அடுத்த வருஷம் நான் கோயிலுக்கு வந்துருவேன்.
என்னன்றான்? ஆ
கோயிலுக்கு வரலான்னு தான் சொல்றாங்கம்மா பெரிய புள்ள.
ஆ
அவனான்றான், ஒரு ஒயின் ஷாப் அந்த காளி கோபுரம் தானே கட்டிட்டான்.
ஆ
அடுத்த வருஷம் நான் கோயிலுக்கு வந்துடுறேன்.
அப்படி யார் சொல்றது?
எங்க போய் பாடுறா புத்தி உங்களுக்கு?
எங்க மாமா.
ஏய் நான் கிடையாது.
பெரிய புள்ள.
ஆ ஏப்பா நீங்க பூரா பேர் சேர்ந்து எங்க போறீங்க?
சரி முடியா, நான் வெட்டக்காரன் பார்க்க போறேன்.
எங்கேயும் போக
ஓ, என் பகுட்டி மெஸ்ஸிங் வந்துக்கிறாரு.
என் பக்தி மெச்சு ஆண்டவன் வந்து வருஷம் வருஷம் நம்ம ஊர்ல வந்து 10 நாள் இங்கே தான் இருப்பார்.
10 நாளைக்கு
10 நாள் இங்கே இருந்து உங்க எல்லாரும் கட்டி காப்பாற்று.
ஏய்
இந்த ஊர் இல்லை நாடக்காரன் எல்லாரும் கட்டி காப்பாற்று.
அவர் தான் எல்லாருக்கும் வரம் கொடுப்பாரு.
உன்னை போய் கும்பிட்டு கும்பிட்டு பஸ் ஏறி போட்டாலும் ரயில் ஏறி போட்டாலும் பகவான் இங்கே வந்துக்கிறாரு.
கிருஷ்ணருக்கு 60,000 முன்னாடி தெரியுமா தெரியாதா?
இங்கே உங்க பகவான்
அப்ப கிரியாமி எத்தனை அஞ்சு பாரு.
போய்க்கார அப்படியே ஓரமா இல்ல,
யோ இலவசண்ணா, யோ இலவசண்ணா, ஓ அவரு
சைக்கிள்
ஓ தூக்கத்தா கோயில போய் தூங்க.
அப்படியே
மரியாதை கட்டுப்படுன்ற.
என்னடா
எங்க அண்ணன் பையன் நாராயணன் வந்துக்கிறான்.
இல்ல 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 இல்ல.
என்னடா?
ஆடா, எங்க அண்ணன் என்ன பண்ணா, இவன் என்ன ஆடு மேய்க்க 100 ஆடு எங்களுக்கு தின்ச்சியா கொண்டு போய் மேய்ச்சின்னு வர பையா அப்படின்னு எங்க அண்ணன் என்ன அனுப்பிட்டாரு.
ஆமா
ஆ ஏய் அம்மா புள்ள.
இவனை கொஞ்சம் அம்மா புள்ளியாந்தான். சரி, அம்மா புள்ளியாந்தான் இதானே கூட்டு போன கொஞ்சம் பெரிய பையன் ஆயிட்டான்.
அம்மா புள்ளியா?
இந்த திருடனுக்கு போனவன் இவனுக்கு செலவு காசெல்லாம் எனக்கு கேட்கணுமா இல்லையா?
ஆமா.
இவன் 4 ஆட்டை பிடிச்சி வித்து திருப்பிட்டியா. அன்னைக்கு ஓனா பாரு சீம காப்பாத்துறாவதியா. இன்னைக்கு தான் வந்துக்கிறாங்க.
இல்ல இல்ல, நல்லா உத்து பாரு, நல்லா உத்து பாரு, முகத்தை பாரு,
மேல் நோக்கி பாரு, மேல் நோக்கி
டேய்
மேல பாரு,
முகத்தை பாரு.
அவர் முகத்தை பாரா, திருநாமத்தை பாரா.
பாருங்க முதல்ல.
ஓ, அதை திருட்டு நாமத்தை பாக்குறேன்.
போய் போய்.
கோயில் கோயிந்தா. திருப்பதி மலை.
வாழும் வெங்கடேசா திருமகள் மனமாடும் ஸ்ரீனிவாசா ஏழுமலை வாசா.
என்னடா வரோம்?
என்ன வரணும் கேக்குறீங்க?
என்ன வரோம் நான் கேக்குறேன்.
அட, நான் சிலிண்டர் வாங்கிட்டேன், அந்த கேஸ் அடுப்பு வாங்கிட்டேன்.
சிலிண்டரு. ஆ
அந்த பத்த பேர் என்னது பேரு?
ரைட்டு
ரைட்டு ரைட்டு
ரைட்டா? ஆ ரைட்டு.
ரைட்டு ஒன்று வாங்க முடியல.
ஆ அது 50 ரூபாடா.
அது எவ்வளோ வாங்கினா? 50 ரூபாய் தான் கட்டிக்கு வாங்கலடா பாவி.
பாரு.
என்னதியா?
அந்த ரைட்டு 50 ரூபா கொடுத்து வாங்குவானே.
ஆ.
சாமியே, இதை குட்டினா நாளைக்கு என் மொண்டாட்டிக்கு கொடுத்தனா அப்படியே அடுப்புல டப்புன்னு தட்டானா பத்திக்கும்.
அல்லது மாதவா, நீ இதை புல்லாங்குழல், இதை நீ லைட்டர் என்று நினைத்துக் கொண்டாய்.
சாமி ரைட்டு.
இது லைட்டர் அல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ
இதை வைத்து நான் காட்டிலே திரிந்து கொண்டு புல்லாங்குழல் இசைத்தால் எங்க ஊர்ல ஆடாகட்டும் மாடாகட்டும் சுத்தி உள்ள கட்டியாகட்டும் எல்லாரும் என்ன தேடி வந்துருவாங்க.
ஓ, மாமியார வச்சுக்கிறாரு உங்க கூட. ஓ, மாமியார் கொடுத்தா பொருள் அது சாமான். ஆ, ஆ.
இதோ வேணா திருவண்ணாமலை மாவட்டம்.
ஆ. ஆ.